அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel Ben's recipes. இன்றைக்கி பார்க்க போகிறது சுவையான கருவாட்டு குழம்பு. கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி, இது நெத்திலி கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். கத்திரிக்காய் இந்த மாதிரி குறுக்கால கட் பண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு புளி கரைச்சி எடுத்துக்கணும், ஒரு லெமன் சைஸ். அதில் வந்து அரை மூடி தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் பல்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மல்லித்தூள் ஆர் குழம்பு மிளகாய் தூள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மண் சட்டியில் எண்ணெய் ஆட் பண்ணி அதில் கருவடகம், கொஞ்சமாக பூண்டு தட்டி போடணும். 2 கொத்து கருவேப்பிலை, சில்லி பவுடர் நல்லா ஃப்ரை ஆன அப்புறம் கத்திரிக்காய், நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு இப்போ கருவாடை போட வேண்டியதான். கருவாடை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா மிக்ஸை இப்போ வந்து ஆட் பண்ணணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய், மாங்காய். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 4 முட்டையை ஆட் பண்ண போகிறோம். முட்டை ஆட் பண்ணி ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வச்சோன்னா, 10லேருந்து 20 நிமிஷம் கொதிச்சா போதும். சூப்பரான முட்டை போட்ட கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ரொம்பவே டேஸ்டான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.